கும்பகோணம் அருகே கதிராமங்கலத்தில் அருள்மிகு வனதுர்கா பரமேஸ்வரி திருக்கோவிலில் ஆடி கடைவெள்ளி முன்னிட்டு முப்பதாம் ஆண்டு பால்குடம் அபிஷேகத்தையொட்டி சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா கதிராமங்கலத்தில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான வனதுர்கை அம்மன் திருக்கோவிலில் தமிழ்நாட்டில் வனத்துறைக்கு என தனி சன்னதி இங்கு மட்டும்தான் அமைந்துள்ளது. பொதுவாக கோவில்களில் துர்க்கை அம்மன் வடக்கு அல்லது தெற்கு நோக்கி காட்சி தருவார். ஆனால் இங்குள்ள துர்க்கை கிழக்கு நோக்கி அமர்ந்து காட்சி அளிக்கிறார். வனதுர்க்கை அம்மன் கோவில் சிவன், பிரம்மா, விஷ்ணு மற்றும் தேவர்களுக்கு தொடர்ந்து துன்பங்களை தந்து கொண்டிருந்த அசுரர்களை அழிக்கவும் இடைவிடாது போகித்த மும்மூர்த்திகளின் துன்பங்களை போக்கவும் எடுத்த அவதாரமே வனதுர்க்கையம்மன் அவதாரமாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஸ்தலத்தில் ஆண்டுதோறும் ஆடி கடைவெள்ளி அன்று பால்குடம் எடுத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெறும். அதேபோல இவ்வாண்டு இன்று ஆடி கடைவெளியை முன்னிட்டு வடகாவிரி ஆற்றிலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக கோவில் வந்தடைந்தனர். தொடர்ந்து வனதுர்கை அம்மனுக்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.